இந்திய அரசியலமைப்பின் Article 72 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதிக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி மூன்று விதமான வழக்குகளில் மன்னிப்பு அல்லது தண்டனையை குறைக்கும் அல்லது மாற்றும் அதிகாரம் பெற்றுள்ளார். மத்திய சட்டப்படி Union law தண்டனை வழங்கப்பட்டவைகளில் ஜனாதிபதிக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் உள்ளது. ராணுவ நீதிமன்றங்களில் தண்டிக்கப்பட்டவர்களுக்கு மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. எந்த ஒரு நீதிமன்றமும் மரண தண்டனை வழங்கியிருந்தாலும் ஜனாதிபதிக்கு அதை மன்னிக்க, மாற்ற, தள்ளி வைக்க அதிகாரம் உண்டு. இந்த அதிகாரம் மாநில ஆளுநருக்குரிய அதிகாரங்களை பாதிக்காது. அதாவது ஜனாதிபதி மத்திய குற்றங்களில், ஆளுநர் மாநில குற்றங்களில் மன்னிப்பு வழங்குவர். உதாரணம், ஒருவர் மரண தண்டனை பெற்றுள்ளார். அவர் ஜனாதிபதியிடம் மனு தாக்கல் செய்து தண்டனையை ஆயுள் சிறையாக மாற்ற கேட்டுக்கொள்கிறார். ஜனாதிபதி அதை மாற்றும் அதிகாரம் Article 72இன் கீழ் பெற்றுள்ளார். இறுதியாக Article 72 என்பது இந்திய ஜனாதிபதிக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் உள்ளதை கூறுகிறது. இது மரண தண்டனை உள்பட முக்கிய வழக்குகளிலும் செயல்படும். ஆனால் மாநில ஆளுநரின் அதிகாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.